ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் திமுக தேர்தல் அறிக்கையில் வந்து ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருந்தாங்க. என்னென்னா, இலவச விவசாய மின் இணைப்புகள் வழங்குறது மட்டும் இல்லாமல் மும்முனை மின்சாரம் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் தரப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியிருந்தாங்க. எந்த இன்ட்ரப்ஷனும் இல்லாமல் தனியாக அக்ரிகல்ச்சருக்கு மட்டும் ஒரு செப்பரேட்டாக ஒரு லைன் தரதா சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனுடைய முன்னெடுப்பாக வந்து இப்போது நிறைய டெண்டர்கள் அறிவித்து நிறைய மத்திய அரசினுடைய ஸ்கீம்கள் இணைஞ்சு, ஏற்கனவே உதய் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீமில் இணைஞ்சிருந்தாங்க. அந்த ஸ்கீமில் இணைஞ்சது அது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே அந்த மாதிரி ஸ்கீம்லலாம் இணைஞ்சு நிறைய விதமான மானியங்கள் தர முடியாது அப்படின்னு மத்திய அரசு சொல்லியிருந்தாலும் சரி, இல்லை இவங்க வந்து நம்ம எப்போவுமே வழங்குற மானியம் வழங்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ஸோ அதனோட ஒரு பகுதியாக வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, டிஎன்இபியில் அக்ரிக்கு மட்டும் செப்பரேட்டாக ஒரு லைன். இது வரைக்கும் என்னென்னா நார்மலாக எல்லா லைன்லையும் போயிட்டு இருக்க மாதிரியே தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அக்ரிக்கு செப்பரேட்டாக ஒரு லைன். அது மட்டும் இல்லாமல் அக்ரிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரத்திலிருந்து அதுக்கும் குறைவாக தான் வந்து மும்முனை மின்சாரம் வந்து வழங்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் திமுக அரசு வந்து தேர்தல் வாக்குறுதியில் சொல்லியிருந்தது என்னென்னா, இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து மும்முனை மின்சாரம் வழங்கப்படும் சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக நிறைய டெண்டர்கள் விட்டு நிறைய இன்ஃபார்ம் பண்ணி நிறைய விதமான முன்னெடுப்புகளை முன்னெடுத்து தனியாக அக்ரிக்கு செப்பரேட்டாக ஒரு லைன் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அது வந்து இன்னும் ரெண்டு வருஷத்தில் அந்த ஸ்ட்ரக்சர் கம்ப்ளீட் ஆகிடும். அந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி அஞ்சுக்குள்ளே தனியாக வந்து நிறைய ஸ்கீம்கள் மூலியமாக ஆர்டிஎஸ்எஸ் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கீமின் மூலியமாக நிறைய விதமான நற்பலன்கள் கிடைக்கும். அதன் மூலியமாக விவசாயிகளுக்கு வந்து மும்முனை மின்சாரம் இலவசமாக தொடர்ந்து கிடைக்கிறதுக்கான வழிவகைகள் செய்யப்படும் அப்படின்றதுக்கான ஒரு செய்தி அறிக்கை ஒன்று வெளியே வந்து இதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே மிச்சம் இருக்கிற இலவச விவசாய மின் இணைப்புகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஸோ நன்றி நண்பர்களே. இன்னொரு முக்கியமான வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். இதே மாதிரியான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேசுவோம், நிறைய கற்போம். நன்றி நண்பா.